Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். டொரண்டோவில் தகாத செயலில் ஈடுபட்ட நபர் கைது. வெளிநாடொன்றில் புதிய தங்க சுரங்கம் கண்டுபிடிப்பு. பிரான்ஸ் மக்களை திரும்பி பார்க்க வைத்த புலம்பெயர் தமிழரின் ஓவியங்கள். தொடரும் இனவெறுப்பு தாக்குதல்கள். அயர்லாந்தில் வாழும் இந்தியரின் முடிவு. அணுசக்தி உற்பத்தியை விரிவாக்க இந்தியா திட்டம். தனியார் யுரேனிய சுரங்கத்திற்கு அனுமதி. இந்தியாவுக்கு இன்னொரு எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப் நிர்வாகம். இத்தாலியில் அகதிகள் படகு விபத்தில் 26 பேர் பலி. உயிரிழப்பு அதிகரிக்கலாம் என அச்சம். கியூபாவில் பிரேசில் அதிகாரிகளின் அமெரிக்க விசாவை ரத்து. பாகிஸ்தான் அமெரிக்கா பொருளாதார ஒத்துழைப்புக்கான புதிய வாய்ப்புகளை ஆராய ஆவலாக உள்ளோம்: மார்க்கோ ரூபியோ. ட்ரம்ப் புதின் சந்திப்பு நெருங்கி வரும் சூழலில் தாக்குதலில் Ukraine தீவிரம். Russia பரபரப்பு குற்றச்சாட்டு. பாகிஸ்தானில் இராணுவ ஏவுகணை படை என்ற புதிய பிரிவு உருவாக்கம். இந்தியாவுக்கு அச்சுறுத்தலா? இனி விரிவான செய்திகள். கியூபாவில் கட்டாய வேலையில் ஊழியர்களை ஈடுபடுத்தியதாக சந்தேகிக்கப்பட்ட பிரேசில் அதிகாரிகளின் அமெரிக்க விசாவை ரத்து செய்திருப்பதாக அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. பிரேசில் அரசாங்கத்தைச் சேர்ந்த அதிகாரிகள், அமெரிக்க சுகாதார நிறுவனத்தின் முன்னாள் அதிகாரிகள், அவர்களுடைய குடும்பத்தினர் ஆகியோரது விசா ரத்து செய்யப்படுகிறது. பிரேசிலின் மைஸ் மெடிகோஸ் திட்டத்தின் வழி கியூபாவைச் சேர்ந்தோர் கட்டாய வேலையில் ஈடுபடுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் அண்டை நாடான பாகிஸ்தானில் இன்று சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொண்டாடப்படும் நிலையில் இந்தியாவிலிருந்து பிரிந்து சென்ற பாகிஸ்தான் ஆகஸ்ட் 14ஆம் தேதி சுதந்திர தினமாக கொண்டாடுகிறது. அந்த வகையில் இன்று பாகிஸ்தானிகள் சுதந்திர தினத்தை கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் பாகிஸ்தான் இராணுவத்தின் போர் திறனை மேம்படுத்த இராணுவ ஏவுகணை படை என்ற தனி இராணுவ பிரிவை உருவாக்குவதாக அந்த நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இன்று அறிவித்திருக்கின்றார். இந்தியாவுடனான சமீபத்திய மோதலின் எதிரொலியால் ஏவுகணை திறனை அதிகரிக்க பாகிஸ்தான் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இத்தாலியின் லம்பேடுசா தீவுக்கு அருகே அகதிகள் சென்ற படகு கவிழ்ந்ததில் குறைந்தது 26 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என இத்தாலிய கடற்படை தெரிவித்துள்ளது. லிபியாவிலிருந்து 2 படகுகளில் அகதிகள் பயணித்திருக்கின்றனர். ஒரு படகில் நீர் கசிய தொடங்கியதால் அனைவரும் மற்றொரு படகிற்கு மாறியிருக்கின்றனர். ஆனால் அந்த படகு கடல் சீற்றம் காரணமாக கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இத்தாலிய கடற்படையினர் 5 கப்பல்கள், 2 விமானங்கள் மற்றும் ஒரு ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு பணிகளில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐநா அதிகாரிகள் முகமையின் தகவலின்படி படகில் சுமார் 92 முதல் 97 பேர் இருந்ததாக கூறப்படுகிறது. இதுவரை 60 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். அதேவேளை இந்த ஆண்டு மத்தியதரை கடலை கடக்க முயன்றதில் இதுவரை 675 பேர் உயிரிழந்துள்ளதாக UNHCRஇன் இத்தாலிய ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார்.
டொரண்டோ நகர மையத்தில் உள்ள பூங்காக்களில் இடம்பெற்ற 3 பாலியல் வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சந்தேக நபர் தொடர்பில் முதலில் 2 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டதாகவும் பின்னர் மூன்றாவது சம்பவம் தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் கடந்த ஜூலை மாதம் 11ஆம் தேதி பிற்பகல் குயின்ஸ் குவே வெஸ்ட் மற்றும் ரீஸ் ஸ்ட்ரீட் பகுதியில் உள்ள HDO பூங்காவில் இடம்பெற்றிருக்கின்றது. சந்தேக நபர் தன்னை ஒரு கைரேகை ஜோதிடராக அறிமுகம் செய்து பாலியல் குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெண்ணை தனியாக அழைத்துச் சென்று பாலியல் வன்முறையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. 50 வயதான பைசல் முகமது என்ற நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோன்ற சம்பவங்கள் கடந்த ஜூலை 31ஆம் தேதியன்று கொரேனேசன் பூங்காவிலும் ஜூன் 27 அன்று டொரண்டோவில் மற்றுமொரு பூங்காவிலும் இதேவிதமான பாலியல் வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. சந்தேக நபரினால் வேறு பலரும் பாதிக்கப்பட்டிருக்கலாம் எனவும் அவ்வாறானவர்கள் போலீசாருக்கு தகவல்களை வழங்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரான்ஸ் நாட்டில் யாழ் தமிழரான வாசுகனின் ஓவியங்கள் 2 வாரங்களாக காட்சிப்படுத்தப்பட்டு வருகின்றது. பாரிஸ் நகரில் வசித்து வரும் வாசுகனின் கூட்டு குடும்பம் எனும் தலைப்பிலான குறித்த ஓவியங்கள் தற்பொழுது தொன்னர் நகர சபை கலைக்கூடத்தில் காட்சிப்படுத்தப்பட்டு வருகின்றது. ஈழத்தமிழ் பூர்வீகத்தை சேர்ந்தவர்களின் பன்முக ஆளுமைகள் புகலிட நாடுகளில் பெருமளவில் வெளிப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்ட வாசுகனின் ஓவிய திறமை இப்பொழுது பிரான்ஸ் மக்களையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இதன் தொடர்ச்சியாக நாளைய தினம் சனிக்கிழமை வரை இந்த கண்காட்சி நடைபெற உள்ளது. வாசுகனின் ஓவிய காண்பியங்கள் ஏற்கனவே ஜப்பான், சைப்ரஸ், குவாட்டலூப் போன்ற நாடுகளிலும் இடம்பெற்றிருக்கின்றது. இதற்கும் அப்பால் பாரிஸ் நகரிலும் ஏற்கனவே இடம்பெற்றுள்ள நிலையில் தற்பொழுது தொன்னர் நகரத்தில் இடம்பெற்று வருகின்றது. இலங்கையில் இடம்பெற்ற போர் காரணமான 90களின் இறுதியில் புலம்பெயர்ந்த வாசுகனின் சைப்ரஸ் நாட்டில் ஓவியக்கலையை கற்றவர் ஆவார். மேலும் அவர் பாரிஸ் வில்தனோஸ் பல்கலைக்கழகத்திலும் ஓவிய கற்கையை பயின்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அயர்லாந்தில் இந்தியர்கள் மீதான தாக்குதல்கள் தொடரும் நிலையில் தலைநகர் டப்ளினில் வாழும் இந்தியர் ஒருவர் தான் இந்தியாவுக்கே திரும்ப முடிவு செய்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். ஞாயிற்றுக்கிழமையன்று பூங்கா ஒன்றிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்திருக்கின்றார். அப்பொழுது மின்சார ஸ்கூட்டர் ஒன்றில் வந்த ஒரு அயர்லாந்து நாட்டவரான இளைஞர் ஒருவர் இந்த இந்தியரை வயிற்றில் எட்டி உதைத்திருக்கின்றார். அங்கிருந்து அவர் விலகிச் செல்ல முயன்ற நிலையில் மேலும் 2 பேர் சேர்ந்து கொண்டு அவரை தாக்க துவங்கியிருக்கின்றார்கள். ஒருவர் உலோக தண்ணீர் போத்தல் ஒன்றினால் அவரது முகத்தில் தாக்க அவரது கண்ணுக்கு மேலே ஆழமாக வெட்டப்பட்டு ரத்தம் கொட்ட துவங்கியிருக்கின்றது. மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவருக்கு கண்ணுக்கு மேலே தையல் போடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தனது நண்பர்கள் பலரும் தங்களுக்கு வீட்டை விட்டு வெளியே செல்லவே பயமாக உள்ளது என கூறுவதாக தெரிவிக்கும் அவர், இந்தியாவில் இருக்கும் தன் பெற்றோர் இந்த சம்பவம் குறித்து அறிந்து கவலையில் ஆழ்ந்துள்ளதாகவும் இந்தியா திரும்புமாறு தன்னை வற்புறுத்தியதாகவும் தெரிவித்திருக்கின்றார்.
அதன்படி தான் இந்தியா திரும்ப தயாராகி வருவதாகவும் தன் நண்பர்கள் பலரும் இந்தியா திரும்ப திட்டமிட்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை அயர்லாந்து தலைநகர் டப்ளினில் வருடாந்திர இந்திய தினம் கொண்டாடப்பட இருந்த நிலையில் அயர்லாந்து இந்திய கவுன்சில் பாதுகாப்பு கருதி அந்த நிகழ்ச்சியை தள்ளி வைத்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. அலாஸ்காவில் ட்ரம்ப் புடின் சந்திப்பு உரிய பலனை எட்டவில்லை என்றால் இந்தியா மீதான வரி சதவீதம் மேலும் அதிகரிக்கலாம் என அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் தெரிவித்திருக்கின்றார். அலாஸ்கா மாகாணத்தில் Ukraine போர் தொடர்பில் ஜனாதிபதி ட்ரம்பும் விளாடிமிர் புதினும் நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றனர். இதில் உடன்பாடு எட்டப்படவில்லை என்றால் கடுமையான பின்விளைவுகளை Russia எதிர்கொள்ள நேரிடும் என ட்ரம்ப் ஏற்கனவே மிரட்டியுள்ள நிலையில் தற்பொழுது அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் இந்தியா மீது எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் அமெரிக்காவின் வரி அச்சுறுத்தல்கள் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை பாதிக்காது அல்லது அதன் நேர்மறையான இறையாண்மை மதிப்பீட்டு கண்ணோட்டத்தை பாதிக்காது என்றே அமைப்பு ஒன்று தமது ஆய்வில் கண்டறிந்திருக்கின்றது. அது மாத்திரமன்றி கடந்த ஆண்டு மே மாதத்தில் பதிவான வலுவான மற்றும் நிலையான பொருளாதார வளர்ச்சி இந்தியாவுக்கு மிகப்பெரிய நேர்மறையான முன்னோக்கை அளித்திருக்கின்றது என்றும் அந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி இந்திய இறக்குமதிகள் அனைத்துக்கும் இருந்த 25% வரிக்கு மேல் கூடுதலாக 25% வரியை ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இதனால் ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் இந்த 50% வரி அமுலுக்கு வருகிறது. இந்தியா தொடர்ந்து Russia வின் எண்ணெயை வாங்குவதற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக வெள்ளை மாளிகை கூறியிருக்கின்றது. இதனை இந்தியா கடுமையாக நிராகரித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அணுசக்தி உற்பத்தியை விரிவாக்கும் திட்டத்தில் இந்திய அரசு சில முக்கியமான மாற்றங்கள் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக தனியார் நிறுவனங்களுக்கு யுரேனிய சுரங்கம் நடத்த, இறக்குமதி செய்ய மற்றும் செயலாக்க அனுமதி வழங்க திட்டமிட்டுள்ளது. இதுவரை யுரேனியம் தொடர்பான செயல்கள் அனைத்தும் அதன் தவறான பயன்பாடு மற்றும் கதிர்வீச்சு பாதிப்புகள் காரணமாக அரசு கட்டுப்பாட்டில் இருந்தன. ஆனால் தற்பொழுது அணுசக்தி தேவைகள் அதிகரித்து வரும் நிலையில் தனியார் நிறுவனங்களையும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களையும் ஈர்க்கும் வகையில் சட்டம் மற்றும் ஒழுங்கு கட்டமைப்பை உருவாக்க அரசு முனைந்திருக்கின்றது. அணுசக்தி பங்களிப்பை நாட்டின் மொத்த மின்சார தேவையில் 5% உயர்த்துவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாக காணப்படுகின்றது. 2047க்குள் இந்தியாவின் அணுசக்தி உற்பத்தி திறனை 12 மடங்கு அதிகரிக்க மோடி அரசு திட்டமிட்டுள்ளது. தற்பொழுது 8 GW அளவிலுள்ள உற்பத்தி திறனை 100 GW ஆக உயர்த்த முயற்சி செய்கிறது. பயன்படுத்தப்பட்ட யுரேனியம் மீள செயலாக்கம் மற்றும் புளூட்டோனியம் கழிவுகள் மேலாண்மை ஆகியவை தொடர்ந்து அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் அணுசக்தி நிலையங்களில் வெளிநாட்டு நிறுவனங்கள் சிறிய பங்குகளை பெற அனுமதி வழங்கும் விதமாக விதிமுறைகள் தளர்த்தப்படலாம். இந்திய அரசின் இந்த புதிய முயற்சிகள் அனைத்தும் நாட்டின் அணுசக்தி துறையில் புதிய முதலீடுகளை ஈர்க்கும், தொழில்நுட்ப வளர்ச்சியை ஊக்குவிக்கும் மற்றும் நீடித்த எரிசக்தி உற்பத்திக்கு வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தென் அமெரிக்காவில் இதுவரை ஆய்வு செய்யப்படாத இடத்தில் புதிய தங்க சுரங்கம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஃபவுண்டர்ஸ் மெட்டல்ஸ் நிறுவனம் அமெரிக்காவின் சுரினேம் நாட்டில் மாரியா கிரேடில் என்ற இடத்தில் மிக உயர்தர தங்க சுரங்கத்தை கண்டுபிடித்துள்ளது. மரியா ஜெரால்டா பகுதியில் 22.5 மீட்டர் நீளத்தில் 11.88 கிராம் டன் அளவிலான தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஹை கிரேட் தங்கமாக கருதப்படுகிறது. இந்த இடம் லோவர் அண்டினோ முகாமிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. கடந்த பருவ ஆய்வில் 0.1 கிராம் டி தங்கம் கொண்ட மாதிரிகள் அதிகமாக இருந்ததால் இப்பொழுது இந்த அளவுகள் ஆய்வாளர்களை ஆச்சரியப்படுத்தி இருக்கின்றது. இந்த பகுதி இன்ஸ்டிடியூஷன் ஹோஸ்டட் மற்றும் சியர் ஹோஸ்டட் அமைப்புகள் இணையும் கிரீன் ஸ்டோன் பெல்ட் பகுதியில் காணப்படுகின்றது. இங்கு ஃபால்ட் லைன்ஸ் மற்றும் ரிஜிட் இன்ஸ்டிடியூஷன் காரணமாக தங்கம் கொண்ட குவார்ட்ஸ் பாகங்கள் உருவாகியிருக்கின்றன. மேலும் பயர்ஹோடைட் என்ற சல்பேட் கனிமம் மற்றும் தங்கம் கொண்ட வியன் ஸ்வார்ம்ஸ் இங்கு காணப்படுகின்றன. ஒரு டன்னுக்கு 12 கிராம் அளவிலான தங்கம் ஓபன் பிட் சுரங்க தொழிலுக்கு மிகவும் பொருளாதார ரீதியாக பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. அதாவது குறைந்த அளவிலான பாறைகள் மூலம் அதிக தங்கம் பெற முடியும். இந்த புதிய தங்கம் கண்டுபிடிப்பு சுரினேம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என நம்பப்படுகிறது. Ukraine உக்கு எதிராக Russia தொடுத்து வரும் போரானது 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இருதரப்பிலும் வீரர்கள், பொதுமக்கள் என லட்சக்கணக்கானோர் உயிரிழந்திருக்கின்றனர். எனினும் போர் முடிவுக்கு வராமல் நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த நிலையில் நடப்பு ஆண்டு ஜனவரியில் அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பின்னர் இரு நாடுகளுக்கிடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வரும் மத்தியஸ்தம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இந்த விவகாரத்தில் புதின் சற்று இறங்கி வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் வருகிற 15ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புதின் நேரில் சந்தித்து பேசுகின்றனர். இந்த சந்திப்பில் Ukraine அமைதி ஒப்பந்தம் பற்றி இருவரும் ஆலோசனை நடத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை ட்ரம்ப் அவருடைய ட்ரூத் சமூக வலைதள பக்கத்தில் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். 4 ஆண்டுகளில் முதன்முறையாக இரு தலைவர்களும் நேருக்கு நேராக சந்தித்து ஆலோசனை கூட்டம் ஒன்றை நடத்த இருக்கின்றனர். இந்த நிலையில் ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் Russia அமெரிக்கா தலைவர்களின் சந்திப்பு நெருங்கி வரும் சூழலில் ரஷ்ய பகுதிகளில் தன்னுடைய பயங்கரவாத நடவடிக்கைகளை Ukraine அரசு தீவிரப்படுத்தி உள்ளது என்ற அதிர்ச்சி தகவலை தெரிவித்திருக்கின்றது. கடந்த வாரத்தில் Ukraine நடத்திய எரிகுண்டு மற்றும் ட்ரோன் தாக்குதல்களில் 22 பேர் பலியாகி இருக்கின்றார்கள், 105 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். மொத்தம் 127 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் அதில் தெரிவித்திருக்கின்றது. Ukraine தாக்குதலால் பாதிக்கப்பட்ட Russia வின் எல்லை பகுதிகளை அடையாளப்படுத்தும் வரைபடம் ஒன்றையும் அமைச்சகம் பகிர்ந்திருக்கின்றது. Ukraine ஒருபோதும் அமைதியை கோரவில்லை என்றும் பகைமையை நீட்டிப்பது மற்றும் அதிகாரத்தில் ஒட்டிக்கொள்வதற்கான ஒரு வழியாகவே பேச்சுவார்த்தையை பார்க்கிறது என்றும் தெரிவித்திருக்கின்றது.
அலாஸ்காவின் ஆங்கரேஜ் நகரில் எல்மென்ட்ராப் ரிச்சர்டின் கூட்டுப்படை தளத்தில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடைபெறவுள்ள போர் நிறுத்தம் பற்றிய பேச்சுவார்த்தை முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இதனால் 3 ஆண்டுகளை கடந்து நடந்து வரும் மோதல் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ பாகிஸ்தான் மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். மேலும் அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பின் புதிய பகுதிகளை ஆராய ஆவலாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் வர்த்தகத்தில் பாகிஸ்தான் கொண்டுள்ள ஈடுபாட்டை அமெரிக்கா மிகவும் பாராட்டுகிறது. அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தான் மக்களுக்கு வளமான எதிர்காலத்தை ஊக்குவிக்கும் வகையில் கனிமங்கள் மற்றும் ஹைட்ரோ கார்பன்கள் உள்ளிட்ட பொருளாதார ஒத்துழைப்பின் புதிய வாய்ப்புகளை ஆராய்வதற்கும் துடிப்பான வணிக கூட்டமைப்புகளை உருவாக்குவதற்கும் நாங்கள் ஆவலாக உள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக அமெரிக்கா பாகிஸ்தான் உறவில் பதற்றம் நீடித்து வந்த நிலையில் பல்வேறு கட்டமாக நடந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு பாகிஸ்தான் பொருட்களுக்கு 19% வரி விதிக்க அமெரிக்கா ஒப்புக்கொண்டது. தொடர்ந்து பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஆசிம் முனீர் கடந்த வாரம் இரண்டாவது முறையாக அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டார். அங்கு அவர் அரசியல் மற்றும் இராணுவ தலைவர்களுடன் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இந்த வாரம் இஸ்லாமாபாத்தில் பாகிஸ்தான் அமெரிக்கா இடையே பயங்கரவாத எதிர்ப்பு தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்பொழுது பலூசிஸ்தான் விடுதலை இராணுவம், ISIS மற்றும் தலிபான் உள்ளிட்ட முன்னணி ஆயுத குழுவினரை எதிர்த்து போராடுவதில் இருதரப்பு ஒத்துழைப்பை அதிகரிக்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.